Yogam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இயற்கை வாழ்வியல் ஆலோசகர் Hema. இன்னைக்கு நம்ம பார்க்க போற மருத்துவம் தோல் சுருக்கம். தோல் சுருக்கம் எதனால உருவாகுது, அது உருவானா எளிய முறையில் எப்படி வீட்டில் நம்ம குணப்படுத்திக்கலான்றத இந்த பதிவுல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம Yogam YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
தோல் சுருக்கம் தோல் சுருக்கன்றது வந்து நம்மளுக்கு இப்போ இளம் வயசுலேயே, இப்போ ஒரு இருபது வயசு எடுத்துக்கிட்டாலும் கூட அவங்களுக்கு கூட ஒரு தோல் சுருக்கம் எதனால வருதுன்னா, நம்ம தண்ணி போதிய அளவு தண்ணி குடிக்காதனால தான் தோல் சுருக்கன்றது ஒன்று வருது. ஆஹ் நம்ம தினைக்கும் இப்போ யூரின் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்றப்ப அந்த யூரின் பாஸ் பண்ண அளவுக்கு நம்ம உடம்புல தண்ணி குடிக்கணும். அந்த அளவுக்கு உடம்புல தண்ணி குடிச்சாதான் அந்த உள்ள இருக்க உறுப்புக்கெல்லாம் நல்லா செயல்பட்டு இந்த சுருக்கன்ற ஒன்று வராது. அதை விட்டு நம்ம தண்ணி போதிய அளவு குடிக்காமையும் இந்த வெயிலெல்லாம் அலைஞ்சிட்டு வரோம், வெயிலெல்லாம் அலைஞ்சிட்டு வரும்போது நம்ம உடம்புல நீர் சத்தெல்லாம் குறையும். அப்படின்றப்ப நம்ம அந்த நீரை அந்த தண்ணியை குடிக்காம இருந்தோம்னா நீர் சத்து குறைய குறைய இளம் வயசுலயே நம்மளுக்கு உடம்புல தோல் சுருக்கம், இள நரை, பித்தம் இந்த மாதிரி நிறைய விளைவுகளை ஏற்படுத்தும். பெரும்பாலும் அவங்களுக்கு இப்போ வந்து சின்ன வயசுல இருந்து பெரிய வயசுக்காரவங்க நிறைய பேர்த்துக்கு மனக்கவலைகள்ன்றது அதிகமா இப்போ வருது. மனக்கவலைன்றது அதிகமா வரையில நம்மளுக்கு வந்து இந்த தோல் சுருக்கமும் ஏற்படும். இப்படி மனக்கவலையில இருக்கவங்க நிறைய பேர் இப்போ வந்து அது அந்த சோ தோல் சுருக்கத்தை நம்ம மறைச்சிக்கிறதுக்காக க்ரீம்கள் யூஸ் பண்றாங்க. அந்த க்ரீமுங்களை அப்ளை பண்ணால் மட்டும் உடம்புல இருக்க சுருக்கம் மறைஞ்சிராது. அது நிரந்தரமா அந்த உடம்புல இருந்து அந்த சுருக்கத்தை மறைக்கணும் மறைக்க முடியாது அந்த க்ரீமுங்கனால. அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா ஆலோவேரா ஜெல்லு, கத்தாழைன்னு சொல்லுவாங்கள்ல, ஆலோவேரா ஜெல்லை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதை அது ஹாஃப் அன் ஹவர் கழித்து வாஷ் பண்ணிட்டு ஒரு தினைக்கும் பண்ணாலும் சரி, இல்லை வாரத்தில் ஒரு மூணு நாள் பண்ணாலும் சரி, அது மாதிரி பண்ணிட்டு வரும்போது தோல் சுருக்கன்றது கொஞ்சம் கொஞ்சமாக மறையிறதை நீங்களே பார்ப்பீங்க. அது அப்படி வெளியே மட்டும் தோல் சுருக்கம் மறைஞ்சா பத்தாது, உள்ள இருக்க உறுப்புகளும் உள்ள இருக்க ரத்த ஓட்டம் எல்லாமே ஆஹ் சீராகும். அப்படி அப்ப சீராகும் போது தான் உங்களுக்கு தோல் சுருக்கன்றது முழுமையாக மறையும். அப்படின்றப்ப நீங்க ஆஹ் நட்ஸு நட்ஸுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நை பாலில் குடிக்கிறவங்க வந்து இதெல்லாம் நெய்யில் வறுத்து ஒரு அரைச்சி வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சிங்கன்னா ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு நைட்டில் பாலில் குடிக்கிறவங்க குடிச்சிட்டு வரலாம். எங்களுக்கு பால் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ஒரு அஞ்சு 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 பருப்பு எடுத்து ஊற வச்சு அதை காலையில் அந்த தண்ணியும் குடித்து அந்த பருப்பையும் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா ஒரு மாதத்துலேருந்து ஒரு மூணு மாதத்துக்கு வரைக்கும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த தோல் சுருக்கன்றது உள்ள இருக்க உறுப்புகளுக்கும் உள்ள இருக்க எல்லாத்துக்கும் ஆஹ் தோல் சுருக்கன்ற ஒன்றும் படிப்படியாக குறையறத நீங்களே பார்ப்பீங்க. ஆஹ் அடுத்து வந்து போதிய அளவு தண்ணி குடிக்க மாட்டேங்கிறீங்க எல்லாருமே. போதிய அளவுக்கு ஒரு நேர நேரத்துக்கு சாப்பிட மாட்டேங்கிறீங்க, நேர நேரத்துக்கு தூங்க மாட்டேங்கிறீங்க. அந்த நேரம் தவறுதல், அதாவது ஒரு நைட்ல தூங்கணும்னா ஒரு ஏழு மணி நேரமாவது தூங்கணும். அது மாதிரி தூங்காம ஒர்க் பண்றது, ஆஹ் நேர நேரத்துக்கு சாப்பிடாம நேரம் தவறுந்து சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து சா இருக்கனாலதான் இளம் வயசுலயே உனக்கு தோல் சுருக்கன்றது உருவாகுது. நான் சொன்ன விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உடம்பு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், தோல் சுருக்கன்ற ஒன்றும் வராது. மேலும் இது போன்ற நல்ல பதிவுகளுடன் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலோட டாப் ஃபோர் வீடியோஸ் இதுதான். இதை பார்த்தும் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.